தமிழ்நாட்டில் இருந்தது ஏடிஎம்கே, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தது நீங்க. சொல்லுங்க, அந்த ஓட்டு எப்படி இப்போ அங்கே வந்ததுங்கிறத நானும் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. Nirmala Sitharaman has to answer. அவங்க மூளையும் அழுகி இருக்கிறதுனால அது அது ஒரு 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 நாற்றம் பிடித்த ஒரு சிந்தனை. நான் என்ன கேட்குறேன்னா, அந்த அவங்க சொன்ன ஏதோ ஒரு இஸ்லாமிய பேர், அவங்க போய் தன்னைத்தானே சேர்த்துக்கொள்ள முடியுமா? பாவம், அவங்க எந்த தேர்தலில் நின்னாங்க? அவங்க ஏதாவது தேர்தலில் நின்றுருக்காங்களா என்ன? ஓட்டு வீடு வீடாக போய் ஓட்டை சரிபார்த்துருப்பாங்களா அவங்க என்னைக்காவது? அவங்க ஏதோ உயரத்தில் இருந்தாங்க, ஏதோ காரணத்தினால அங்கே வந்து உட்கார்ந்துருக்காங்க, ஏதோ எழுதி கொடுத்ததை அவங்க வாசிச்சிருக்காங்க. இது என்ன பட்ஜெட்டா? நீங்கள் பட்ஜெட்டு பார்லிமெண்ட்டுக்குள்ளே வாசிக்கிறதா? நீங்கள் சத்தம் போடு சத்தம் போடு சொன்னால் கேட்டுட்டு போகிறதுக்கு? சொல்லுங்க, அந்த ஓட்டு எப்படி இப்போ அங்கே வந்ததுங்கிறத நானும் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. Nirmala Sitharaman has to answer. தமிழ்நாட்டில் இருந்தது ஏடிஎம்கே, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தது நீங்கள், அதெல்லாம் ரிவிஷன்.